நாடக காதலை எதிர்ப்பதால் தன்னை சாதி வெறியன் என்று கூறினாலும் நான் அதற்கு ஆம் என்றும் நான் ஒரு சாதி வெறியன் தான் என நடிகரும் இயக்குனருமான கொங்கு ரஞ்சித் தெரிவித்துள்ளார். பிரபல நடிகர் கொங்கு ரஞ்சித் இயக்கி நடித்துள்ள கவுண்டம்பாளையம் திரைப்படம் விரைவில் வெளியாக உள்ள நிலையில் ரஞ்சித் மற்றும் குழுவினர் கோவை கோணியம்மன் திருக்கோவிலில் திரைப்படத்தின் போஸ்டரை வைத்து சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் ரஞ்சித் கவுண்டம்பாளையம் திரைப்படம் வருகிற ஜூலை 5ஆம் தேதி வெளியாக உள்ளதாகவும் சுமார் 200 திரையரங்குகளில் படம் திரையிடப்பட உள்ளதாகவும் கூறினார். நாடக காதலை மையப்படுத்தி விழிப்புணர்வு படமாக தான் இயக்கியும் நடித்தும் உள்ளதாகவும் கோவை பகுதியைச் சுற்றி இப்படம் எடுக்கப்பட்டுள்ளது என்றார். நாடக காதலில் பாதிக்கப்பட்ட குடும்ப பெண்களின் கண்ணீரை மையப்படுத்தி படம் எடுக்கப்பட்டதாகவும் பணக்கார பிள்ளைகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தும் நாடக காதல்தான் இது எனவும் குறிப்பிட்டார். இன்றைய காலகட்டத்தில் வரதட்சணை, கொலை, தற்கொலை போன்றவை நடைபெற்று வருவதாகவும் சுயமரியாதை திருமணம் என சொல்லி எவ்வளவு கொடுமை நெல்லையில் நடந்துள்ளது என சுட்டிக்காட்டியதுடன் சுயமரியாதை திருமணங்களை நிறுத்த வேண்டும் எனவும் சமூக நீதி பேசினால் எனக்கு கடும் கோபம் வரும் என்றும் தெரிவித்தார். மேலும் சுயமரியாதை சமூக நீதி பேசுபவர்கள் முதலில் அவர்களின் குடும்பத்தில் இருக்கும் பெண்ணிற்கு சுயமரியாதை திருமணம் செய்து வைத்துவிட்டு மற்ற பெண்களுக்கு பண்ண சொல்லுங்க எனவும், ஆனால் அவர்கள் பண்ண மாட்டார்கள் எனவும் கூறினார். பெற்றோர் இல்லாமல் திருமணம் நடக்கக்கூடாது என அப்படி சட்டம் கொண்டு வர வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
நான் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு படம் இயக்கி நடிச்சிருக்கேன். அந்த படத்து பேர் வந்து கவுண்டம்பாளையம். ஸோ இந்த படம் வந்து முழுக்க முழுக்க கோவை பகுதியிலே எடுக்கப்பட்டது. அதனால் இந்த கொங்கு மண்டலம், அது மட்டும் இல்லை குறிப்பாக கோவையினுடைய காவல் தெய்வமாக மதிக்கிற அம்மன் கோணியம்மங்கிட்ட வந்து மனசார வேண்டிக்கிட்டு இந்த படத்தினுடைய ரிலீஸ் தேதியை அறிவிக்கிறேன். வர்ற ஜூலை 15 இந்த படம் ரிலீஸ் ஆகும். ரொம்ப ஒரு நல்ல படம். வணிக ரீதியாக எத்தனையோ படங்கள் ரிலீஸ் ஆனால் கூட இந்த படத்தில் எனக்கு எடுக்கிறப்போ ஒரு பெரிய எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. என்னென்னா, இது ஒரு பெற்றோர்களுக்காக, ஒரு பெண் பிள்ளைகளுக்காக, அதுவும் நாடக காதலை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட இந்த படம் கட்டாயமாக அது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு படமாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த படத்தை நான் இன்றைக்கி அம்மன் காலடியில் சமர்ப்பித்து அது உங்களுக்கு சொல்கிறேன். ஜூலை 5ஆம் தேதி இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும். தமிழகம் எங்கும் ஜூலை 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகும். கட்டாயமாக நீங்கள் இந்த படங்களுக்கு, இதை போன்ற ஒரு நல்ல படங்களுக்கு நீங்கள் பேராதரவு கொடுக்கணும். என்னென்னா, இதில் பெரிய உச்சபட்ச நட்சத்திரங்கள்லாம் பெருசாக இல்லாட்டி கூட ஒரு ஒரு தாய்மார்களுடைய கண்ணீர் இந்த படத்தில் இருக்குது, ஒரு ஒரு பெற்றவங்களுடைய கண்ணீர் இந்த படத்தில் இருக்குது, ஒரு ஒரு படிக்கிற பிள்ளைகளுடைய எதிர்காலம் இந்த படத்தில் இருக்குது. இந்த படத்தில் இதுதான் பெரிய ஸ்டார்னு நான் சொல்லுவேன். அதனால் தயவுசெய்து தமிழக மக்கள் நீங்கள் எல்லாரும் இந்த படத்துக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும். கட்டாயமாக மனமாற வேண்டிக்கிறேன். அதுதான் இன்றைக்கான சிறப்பு நிகழ்ச்சி.
என்ன கதைங்க படம்?
நாங்கள் இது வந்து ஒரு நாடக காதல் கதை.
இன்றைக்கி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இன்றைக்கி நீங்கள் தினந்தோறும் பார்க்கலாம், பெண்கள் படிக்க போகிற காலத்துலேயும் சரி, ஒரு பெண் பிள்ளை இன்றைக்கி வளர்த்து அந்த பெண் பிள்ளையை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு திருப்பி கூப்பிட்றதுங்கிறது பெரிய கஷ்டம் இன்றைக்கி. ஸோ இந்த பெண் பிள்ளைகளை பாதுகாப்புக்கு மையப்படுத்தி பெண் பிள்ளைகளுக்கு நடக்கிற அவலங்களை முன்னிறுத்தி தான் இந்த படம் எடுத்திருக்கோம். இது நாடக காதல், முக்கியமாக நாடக காதலை விழிப்புணர்ச்சி படம்.
அது என்ன நாடக காதல்?
<laughs> என்ன இப்படி கேட்டீங்க? நாடக காதல்ங்கிறது பணக்கார பிள்ளைங்களை குறி வச்சு தாக்குறது, சரிங்களா? இன்றைக்கி காதலை நீங்கள் தினந்தோறும் பார்க்குறீங்க. நான் நேற்று கூட ஒரு சம்பவம் நடந்தது, போன வாரம் பாருங்கள் நெல்லையில் ஒரு சம்பவம் நடந்தது. எவ்வளோ ஒரு பெரிய கஷ்டம். ஒரு பெண்ணுங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு யாரையும் காதலிக்கிறதுக்கு எந்த பெற்றோரும் எதிரி கிடையாது. ஆனால் தன் காதலிக்கிற மகள் வந்து சரியான பாதையை தேர்ந்தெடுக்கிறாளா இல்லையாங்கிறதா எல்லா பெற்றவங்களுடைய கவலையும். ஏன்னா இன்றைக்கி பல இடங்களில் நீங்கள் பார்க்கலாம், வரதட்சணை கொடுமை, தற்கொலை பண்ணிக்கிறது, ஒரு சுயமரியாதை கல்யாணன்ற பேரில் இப்போ கூட நீங்கள் நெல்லையில் பார்த்தீங்கன்னா பாவம் அந்த ஒரு பெண் பிள்ளையை கொண்டு போய் 3 நாள் உள்ளே வச்சுக்கிட்டு அவங்க அந்த எல்லாரும் சேர்ந்து சுயமரியாதை திருமணம் பண்ணுறாங்க. இந்த சுயமரியாதை திருமணம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் எனக்கு உண்மையாகவே ஒரு மனசு வருத்தம் என்னென்னா, எல்லாரும் சேர்ந்து அந்த மன்றத்தை அடித்து உடைச்சி பெரிய கலாட்டா நடந்தது, நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அப்படி கோவத்தோட பெண் வீட்டார் வந்து அடித்து உடைக்கும் பொழுது உண்மையாகவுமே அங்கே யாராவது ஒரு ஆட்கள் இருந்திருந்தால் அங்கே உயிர் சேதம் நடந்திருக்கும். அவங்க வெறும் இடத்த தான் அடித்து உடைச்சாங்க, ஆனால் உயிர் சேதம் நடந்திருக்கும். அதே நேரத்தில் பிள்ளையை பெற்றவங்க தற்கொலை பண்ணியிருந்தாலும் உயிர் சேதம் தான். ஸோ இந்த மாதிரியான சம்பவங்களுக்கு முதல்ல ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த கருத்தெல்லாம் வலியுறுத்துகிற படம் தான் நம்ம கவுண்டம்பாளையம்.